எல்லாருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். இன்னைக்கு குரு பௌர்ணமி. குரு பௌர்ணமி அன்னாலே எல்லாருக்குமே குரு அன்றது ஞாபகம் வரும். நம்மளுடைய குருவை பிதாமக பிரம்மர்ஷி பத்ரிஜி அவர்கள். அவரே சொல்லுவார், நான் உங்களோட குரு இல்லை, உங்கள் மூச்சு காற்று தான் உங்களோட குருன்னு சொல்லுவாங்க. குரு பௌர்ணமி இன்னைக்கு எல்லா குருமார்களுக்கும் என்னுடைய அனந்த கோட்டி வணக்கத்தை தெரிவிக்கிறேன். குரு பௌர்ணமின்னு வியாச பௌர்ணமி అని கூட சொல்லுவாங்க. வியாச பௌர்ணமின்னு எதுக்கு சொல்கிறாங்கன்னா, வேத வியாச மகர்ஷி அவர்கள் நமக்கு உயர்ந்த குரு, ஆதி குரு అని கூட நமக்கு சொல்லுவாங்க. வியாச அண்ணா என்ன? வியாச அண்ணா பரப்புறது, ஸ்ப்ரெட் பண்ணுறது. என்ன நம்ம பரப்பணும்? நம்ம விவேகத்தை நம்ம பரப்பணும். விவேகம்னாலே நாலேஜ். எது நாலேஜ்னா, எது நல்லது எது கெட்டது, நம்ம கருணா ஹிருதயம், அந்த ஹிருதயத்தை நம்ம பரப்பணும். நம்ம ஞானத்தை நம்ம பரப்பணும். நம்ம தியானத்தையும் நம்ம பரப்பணும். எது தர்மம் எது அதர்மம் அன்றது கூட நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த தர்மத்தை கூட நம்ம பரப்பணும். அதுதான் வியாசா அண்ணா. சரி, இதெல்லாம் நம்ம பரப்பணும்னா நம்ம என்ன செய்யணும்? ஏதாவது செஞ்சாதானே நமக்கு தெரியணுமே. எது நம்ம பரப்பணும், எது பரப்பக்கூடாது, எது சொல்லணும் எது சொல்லக்கூடாதுன்ற விஷயம் நமக்கு யார்கிட்ட இருந்து முக்கியமாக நமக்கு தெரியுமன்னா குரு. நமக்கு அந்த குரு அன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம பிராபஞ்சிகமான வாழ்க்கையில். எத்தனையோ ஜென்மங்கள் நம்ம குரு வேணும் வேணும் வேணும்னு சொல்லி நம்ம அழுதுட்டு நிறைய பூஜை பண்ணிட்டு அப்புறமா குருக்காக நம்ம தேடுவோம். அந்த தேடுதல் தான் இங்கே நம்மளை உட்கார வச்சுருக்காங்க. குரு கிட்ட நம்ம எப்படி போகணும்? பிரணிபாத்தேன பரிப்பிரஷ்னேன சேவையா உபதேசிந்தியாம் ஞானம் అని சொல்லுவாங்க. பிரணிபாத்தேனா அண்ணா சாஷ்டாங்க நமஸ்காரம். குரு பார்த்த உடனே நம்ம சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணணும். சாஷ்டாங்க நமஸ்காரம் நம்ம கோயிலில் படுத்துட்டு பண்ணுறாங்க பாருங்க, அந்த மாதிரி இல்லை. குருன்னு பார்க்கும்போது அங்கம் அண்ணா 8, 2 கால்கள், 2 கைகள், ஒரு தலை, அப்புறமா உடம்பு, மனசு, புத்தி. அவருக்கு நமஸ்காரம் பண்ணும்போது இது எல்லாமே நான் சரணாகதி அடைய போகிறேன், நீங்கள் தான் எல்லாமே என்னை பார்த்துக்கணும்னு சொல்லி சாஷ்டாங்க நமஸ்காரம் நம்ம குருவுன்னு பார்த்த உடனே நம்ம செய்வோம். பரிப்பிரஷ்னேனா, பரிப்பிரஷ்னேனா சரியான கேள்வி வந்து நம்ம அவங்கள கேட்கணும். என் உடம்பு சரியில்லை எனக்கா இதுவாக நம்ம கேட்போம், இல்லை என் புருஷன் சரியில்லை, என் பசங்கள் வந்து கேட்க மாட்டாங்க, இந்த மாதிரி கேள்விகள் வந்து நம்ம கேட்கக்கூடாது. ஆன்மா வளர்ச்சிக்காக, என் ஆன்மா வளர்ச்சிக்கு நீங்கள் வந்து வழி காட்டுங்கன்னு சொல்லி நம்ம கேட்கணும். அப்போ கேட்கும்போது என்ன நடக்கும்னா, அவங்க நிறைய பார்ப்பாங்க, இவ வந்து சரியா அந்த கேள்வி கேட்டானா, சும்மா உட்காந்துட்டு எனக்கு ஆன்மா பதார்த்தத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு சும்மா கேள்வி கேட்குறானான்றது கூட அவங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். பத்ரிஜி அவர்கள் அவருடைய குரு கிட்ட போகும்போது இங்கே வந்து ஆன்மா பற்றி மட்டும்தான் நான் சொல்ல போறேன்னா அதுதான் எனக்கு வேணுமான்னு சொல்லியிருக்கார் சதானந்த யோகி அவர்கள், அவரோட குரு பத்ரிஜி அவர்களோட குரு. பௌர்ணிமைனால அவர் அங்கே ஓடி போயிடுவார், அவரோட சமாதி கிட்ட வந்து அவர் போவார். அதனால குரு கிட்ட வந்து நம்ம சரியான கேள்வி கேட்டோம்னா, சரியான கேள்வி கேட்கும்போது அவங்க பார்ப்பாங்க, ஓகே இவன் வந்து ஆன்ம வளர்ச்சிக்கு தான், ஆன்மா பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்திருக்கான்னு சொல்லி பார்ப்பாங்க. சேவையானா அவங்களுக்கு வந்து நம்ம சேவை செய்யணும். எந்த விதமான சேவை செய்யணும்னா, அவங்களுக்கு பசியன்னா அங்கே எதுவும் இல்லைன்னா பிக்ஷை எடுத்துட்டு வந்து அவங்களுக்கு வந்து பசி தீர்க்கணும். அப்படி காட்டுல இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து பழங்கள் எடுத்துட்டு வந்து கொடுக்கணும். தண்ணி கேட்டாங்கன்னா தண்ணி கொடுக்கணும். அவங்க வந்து ரொம்ப டயர்டாக இருக்காங்கன்னா அவங்க பாதங்கள் வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டு அந்த சேவை நம்ம செய்யணும். அந்த சேவெல்லாம் செஞ்சிட்டே இருக்கும்போது அது ஒரு நாளில் வந்து அவங்க சொல்லலாம், கண்ணு திறக்கலாம், இல்லாட்டி ஒரு 10 வருஷம் ஆகலாம். அப்போ வந்து நிறைய பரீட்சைகள் அவங்களுக்கு வந்து வைப்பாங்க. அந்த பரீட்சைகள் எதுக்கு வைப்பாங்கன்னா, அவங்க வந்து ஸ்வாசக்தி, ஸ்வாசக்தினா நம்மளுடைய சக்தியுடன் நம்ம மாற்றங்களுக்கு வந்து முக்கியமாக குருமார்கள் பார்த்துட்டே இருப்பாங்க. ஸ்வாசிக்ஷனான்னு சொல்லுவாங்க. ஸ்வாசிக்ஷனானா நம்மளுடைய ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வந்துச்சுன்னா நம்மளே சால்வ் பண்ணுறதுக்காக, எல்லாமே நம்மளே செய்யறதுக்காக அவங்க வந்து முயற்சி எடுப்பாங்க. அது செய்யும் பொழுது உபதேசித்தி நானாம், உபதேசிந்தி நானாம் ஞானம். அப்போ வந்து அவங்க எதெல்லாம் பார்த்துருக்காங்களோ, தியானம் செஞ்சு அவங்க அனுபவம் பெற்று அவங்க சத்தியத்தை எதெல்லாம் வந்து அவங்க உள்வாங்கியிருக்காங்களோ அப்பதான் வந்து அந்த சிஷ்யன் கிட்ட வந்து அவங்க சொல்லுவாங்க. அவங்களே ஞானிகள்னு சொல்லுவாங்க. ஞானிகள் தத்துவ தர்சனம். அவங்க தத்துவ தர்சனம்னா அவங்க சத்தியத்தை தத்தனாலே வந்து எல்லாருமே ஒன்று தான், ஒன்னஸ், நீங்களும் ஒன்று தான், நானும் ஒன்று தான், அந்த நிலையிலும் இருக்கிறவங்க தான் தத்துவ தர்சனம். அந்த தத் அன்றது அவங்க எல்லாமே வந்து பார்ப்பாங்க. அந்த மாதிரி இந்த பூலோகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். ஒரு லகுவனா ஒரு சிஷ்யர், குருவனா குரு கிட்ட அந்த சிஷ்யன் வந்து சுத்திட்டே இருப்பான். எனக்கு இது வேணும், என்ன ஒரு கலைகள் வேணும்னா அந்த கலைகளுக்கால சுத்திட்டே இருப்பாங்க. சுத்திட்டே இருக்கும்போது ஒரு நாள் ரொம்ப வருஷம் சுத்தி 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 அந்த ஒரு பரதநாட்டியம்னே நம்ம வச்சுக்கலாம். அந்த பரதநாட்டியம் வந்து அவங்க அடைவாங்க. அப்போ வந்து அவரு ஒரு குருவா மாறிடுறாங்க. குருவா மாறிட்டாங்கன்னா திருப்பி அந்த குரு கிட்ட எல்லாரும் வந்து கத்துப்பாங்க. இந்த மாதிரி நடந்து கொண்டே இருக்கும். இப்போ நம்ம வந்து ஆன்மீக வளர்ச்சிக்காக நம்ம வந்து நம்ம பத்ரிஜி அவர்களின் ஞானத்தையும் அவங்க தியானத்தையும் நம்ம சுத்தி கொண்டே இருக்கிறோம். நம்ம கூட ஒரு நாள் வந்து குருவா மாறி நம்ம இங்க உட்காந்துட்டு நிறைய பேருக்கு நம்மளும் சொல்லிக்கிட்டே தான் நம்ம இருக்கிறோம். ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா ஒரு விளக்கு இருக்கு இல்லையா, அந்த விளக்கு வந்து பூச்சிகள் வந்து சுத்திட்டே இருக்கும், விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், சுத்திட்டே இருக்கும். கடைசியில அது அதுக்குள்ள லயம் ஆயிடும் அந்த தீபத்துக்குள்ள. அதே மாதிரி நம்ம கூட ஒரு குருவும் சுத்திட்டே இருக்கும்போது, அவர் கூட பின்னாடி போயிட்டே இருக்கும்போது, அவங்க ஞானம் கேட்டுட்டே இருக்கும்போது நம்ம கூட ஒரு குருவா மாறுறதுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பு நமக்கு இது. அதனால நம்ம என்ன செய்கிறோம், நம்ம குருவா இருக்கணுமா, லகுவா இருக்கணுமா, ஒரு சிஷ்யனா இருக்கணுமான்றது அது நம்ம கையில மட்டும்தான் இருக்கு. அதனால அந்த பரீட்சைகள் எல்லாம் நம்ம பாஸ் ஆகணும். பாஸ் ஆனப்புறம்தான் நம்ம ஒரு குருவா வந்து நம்ம மாற முடியும். அந்த டீச்சர்ஸ்ன்றது பாருங்க, செகண்ட் ஸ்டாண்டர்ட் சொல்லி கொடுக்குறாங்க, தேர்ட் ஸ்டாண்டர்ட், ஃபோர்த்து, பிஹெச்டி. இதில் டீச்சர்ஸ் இந்த சிஷ்யர்களில் குருவான குருவுகள் கூட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இருப்பாங்க. எல்லாருமே வந்து ரொம்ப உயர்ந்த குருன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ பத்ரிஜி அவர்கள் வந்து உயர்ந்த இடத்துல அவர் இருக்கார் இல்லையா? நம்ம வந்து சின்ன சின்ன குருமார்களாக நம்ம மாறி நம்ம ஞானத்தை வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிட்டே நம்ம இருக்கிறோம். அதனால குரு பௌர்ணமி அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்னா நம்ம ஞானத்தையும் நம்ம சேவை, யாருக்கு சேவை செய்யணும்? குருக்கு மட்டும் இல்லை, யார் இங்கே உட்கார்ந்து அந்த மேடம் கூட குரு தான், எல்லாருமே வந்து குருமார்கள் தான். நம்மளால எது முடியுதோ நம்ம அந்த சேவைன்றது வந்து நம்ம கண்டிப்பாக செய்யணும்.
அதனால குரு பௌர்ணமி அன்றது ரொம்ப உயர்ந்த நாள். இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம மௌனமாக இருக்கிறதுக்கு, சாப்பாடு கம்மியாக சாப்பிட்றது, தியானம் நிறைய செய்கிறது, ஆன்ம ஞானம் நம்ம பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அதுக்கு என்ன ஒரு வழி அண்ணா, நம்மளோட முயற்சி தான். எல்லாமே நம்ம கையில தான் இருக்குது. நம்மளுடைய முயற்சி தான் நம்ம ஆன்மீகமான வளர்ச்சிக்கும் நம்ம பிராபஞ்சிகமான வளர்ச்சிக்கும் உதவுறது. என்னன்னா தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சங்கத்தம். இந்த மூணுமே வந்து எப்பொழுதுமே பத்ரிஜி அவர்கள் அதுதான் சொல்லுவாங்க. எத்தனை டைம் கேட்டாலும் 3 மணி நேர தியானம், 2 மணி நேரம் சுவாத்தியாயம், 1 மணி நேரம் சஜ்ஜன சங்கத்தம். எதுக்கு சொல்றார் அவர்? நான் நினச்சிட்டே இருப்பேன், எப்போ பார்த்தாலும் இவர் சொல்லிக்கொண்டே இருப்பார், உட்காரணும், தியானம் செய்யணும், தியானம். ஏன்னா தியானம் செஞ்சாதான் அந்த சக்தியை வந்து நம்மளால் உள் வாங்க முடியும். அந்த சக்தி மூலமாக தான் நிறைய வேலைகள் நம்மளால் பண்ண முடியும். என்னன்னா அந்த அளவுக்கு தியானம் பண்ணி அந்த சக்தி வாங்கி இப்போ ஒரு தியான பிரபஞ்சம் என்ற புத்தகம் பத்ரிஜி அவர்கள் கொடுத்து அது வெளியில வருது அண்ணா நம்மளுடைய சக்தி தான், நம்மளுடைய எனர்ஜி தான். எந்த வேலை ஆனாலும் நம்மளால செய்ய முடியும். பிராபஞ்சிகமாக ஏதாவது வந்தாலும் ஆன்மீகமாக ஏதாவது கஷ்டங்கள் வந்தாலும் அது வந்து நம்ம நிற்கிறோம்னா முக்கியமாக இந்த தியான சக்தி மூலமாக மட்டும்தான். தியான சக்தி அன்றது அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட். நம்ம எத்தனை வருஷம் தூங்கிட்டோம் இல்லையா, என்ன தூங்கிட்டே இருக்கணுமான்ற ஒரு கேள்வி போட்டுக்கலாம். தூங்குனா என்ன ரிலாக்ஸேஷன் கிடைக்குது, தியானத்தில் என்ன ரிலாக்ஸேஷன் கிடைக்குது, எதுக்கு ஒரு 4 மணி நேரம் தியானம் செய்யக்கூடாது அந்த கேள்வி போடணும். காலையில் 2 மணிக்கு எழுந்துட்டு 6 மணி வரைக்கும் தியானம் செய்யலாம். அந்த மாதிரி நம்மளோட முயற்சி தான் நம்மளுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு வந்து உதவும். தியானம் செய்யும் பொழுது கூட நிறைய பேர் நான் பார்ப்பேன். முதல்ல நான் கூட அப்படி தான் உட்காந்துட்டே இருப்பேன். தலை வந்து கீழே போகுது, உடம்பு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக உட்கார சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிலாக்ஸாக வந்து நம்ம உட்காடுறோம். ஆனால் நமக்கு அறியாமையே இப்போ நான் எப்படி உட்கார்ந்துருக்கேனோ அந்த மாதிரி உட்காரும் போது எப்படி ஒரு எனர்ஜி சிஸ்டம் இருக்குன்றதை நீங்கள் செக் பண்ணி பாருங்க. நீங்கள் ரிலாக்ஸாக சாஞ்சிட்டு கால் இப்படி வச்சுட்டு உட்காரும்போது உங்களுடைய சக்தி எப்படி இருக்குன்றதை ஒரு 15 மினிட்ஸ் அப்படி உட்காருங்க, 15 மினிட்ஸ் அவ்வளோ ரிலாக்ஸாக உட்காந்து பாருங்க, உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். என்னென்னா அதை நான் அனுபவிச்சுட்டே இருக்கேன். அந்த முதுகு ஸ்ட்ரைட்டாக இருக்கும்போது அதுக்குள்ளே இப்போ கூட பேசும்போது கூட அந்த எனர்ஜி சிஸ்டம் வந்து பாஸ் ஆகிக்கொண்டே இருக்கும். ஃபர்ஸ்ட்டில் நம்ம முதல்ல அந்த மாதிரி உட்காந்துட்டு திருப்பி வந்து சாஞ்சிட்டு உட்காருங்க. அப்புறமா வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்ச நேரம் சாஞ்சிட்டு திருப்பி வந்து நம்ம உட்காரணும். அதனால தியானம் அன்றது கூட ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முதல்ல தலை கீழே போயிட்டே இருக்கும். பத்ரிஜி சொல்லுவார், அது கரெக்டு தான், எல்லாமே கரெக்டு தான், எல்லாமே கரெக்டு தான் சொல்லிட்டே இருப்பார் அவர். எதுக்கு நம்ம அப்படி சொன்னாதான் அவங்க வந்து அட்லீஸ்ட் தியானத்தில் உட்காருவாங்கன்ற எண்ணத்தில் அப்படி சொல்லிக்கொண்டே இருப்பார். அதனால நமக்கு அறியாமையே நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக உட்காரத்துக்கு நம்ம முயற்சி எடுப்போம், தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்யணும் இல்லையா? அதனால் ஒரு 10 நிமிஷம் நம்ம அந்த மாதிரி ட்ரை பண்ணணும். அதனால் கண்டிப்பாக வந்து எல்லாரும் நல்லா தியானம் செய்வோம். தியான பிரபஞ்சம் புத்தகத்தை படிப்போம். நிறைய ஆர்டிகல்ஸ் வந்து மாஸ்டர்ஸ் நிறைய டிரான்ஸ்லேஷன் பண்ணி கொடுத்துட்டே இருக்காங்க. இப்போ இ மேக்சைன் கூட நமக்கு வெளியில் வந்திருக்கு. அந்த இ மேக்சைன் எங்களால் வந்து சிஸ்டமில் தான் படிக்க முடியுமானா அவங்க இ மேக்சைன் கூட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். Thank you so much.